எங்க என்னங்க காலேஜ் ஒரே அமைதியா இருக்கு, யாரையுமே காணோம். ஒருவேளை இன்னைக்கு லீவ் விட்டாங்களோ? வாங்க வீட்டுக்கு போலாம்.
கனி, நீ ரொம்ப பண்றடி. காலேஜ்லாம் எதுவும் லீவ் விடல, எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க. நீ முதல்ல கிளாஸ்க்குள்ள போ. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பி கிளாஸ், அதான் உன்னோட கிளாஸ் ரூம். அது எங்க இருக்குன்னு தேடி பார்த்து நீயே போய்க்கோ.
என்னது எங்க இருக்குன்னு தேடி பார்க்கணுமா? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னா 1 2 3 4. எங்க கீழே இருக்கா அது வாங்க.
கீழே இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர், அடுத்ததுதான் first floor, second floor, third floor.
இதுல இது வேற இருக்கா? ஐயோ, இதுல நான் போயிட்டு எங்க கண்டுபிடிச்சி? எங்க நீங்களும் வாங்கல, என்னைய வந்து விட்டுட்டு போங்களேன். நான் என்ன படிக்க போறேன்?
என்ன படிக்க போறேன்னு கூட உனக்கு தெரியல, ஆனா நீ காலேஜ் வர வந்துட்ட.
ஆமா பண்ண எல்லாமே நீங்களும் தானே செய்றீங்க. நான் என்ன படிக்க போறேன்னு என்னைய கேட்டா எனக்கா தெரியும்? என்ன கிளாஸ் சேர்த்து விட்டுருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
மடி, உன்னைய எல்கேஜி சேர்த்து விட்டுருக்க. லூசு லூசு. உனக்கு பிபிஏ அட்மிஷன் போட்டிருக்க, என்ன ஓகேவா?
பிபிஏவா? சரி சரி. அப்படின்னா என்னங்க?
Bachelor of business administrative.
என்னவோ போங்க. சரி சரி. சரி, நான் கிளாஸ் ரூம் போகிறேன், நீங்கள் பார்த்து ஆஃபீஸுக்கு போங்க. எப்படிங்க நீ அழைச்சிட்டு போவ? நீங்களே வருவீங்களே?
ஆ வருவேன். உன் கிளாஸ்ல ஸ்டெல்லான்னு ஒரு பொண்ணு இருப்பா, அவ பக்கத்துல போய் உட்காந்துக்கோ. என்ன?
செல்லாவா? யாரு உங்களுக்கு?
ஏய், அது நம்ம அங்கிளோட பொண்ணுடி. ஸ்டெல்லா இங்கதான் படிக்கிறா, போ.
சரிங்க, நான் பார்த்துக்கிறேன். என்ன, நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. எனக்கு தைரியம் வந்துருச்சு, நான் காலேஜுக்கெலாம் வந்துட்டேன்.
ஆ, இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது?
எல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்தது தான். பார்த்து பத்திரமா இருங்க. போகும்போதும் வரும்போதும் பார்த்து போகணும், பார்த்து வரணும், சரியாக சாப்பிடணும். என்ன, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்க. ஏன்னா நான் காலேஜில் இருக்கும்பொழுது நீங்கள் எங்கே போகிறீங்க வரீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம்ல.
அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை, சரியா? நீ எப்போ நினைக்கிறியோ அப்பெல்லாம் நான் உன் கண்ணு முன்னாடி இருப்பேன்.
ஏங்க காலேஜ் வாசலில் எதுவும் இலந்த பழம் வைக்க போறீங்களா?
நீ காலேஜ்ல போய் யாராவது இழந்த பழம் வைப்பாங்களாடி?
வேற என்ன, நெல்லிக்காய் எதுவும் வைக்க போறீங்களோ?
ஏய், நீ இப்படியே பேசி பேசியே நேரத்தை ஓட்டலாம்னு பாக்குற. முதல்ல கிளாஸ் ரூமுக்கு போ.
சரி, ரொம்ப thanks.
எதுக்கு இந்த தேங்க்ஸ்லாம்?
இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது, அவங்களுக்கு பிடிச்சதை செய்ய முடியாது, அவங்க விருப்பத்துக்கு எதுவும் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்க முடியாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் அது எதுவுமே நடக்கல. எனக்கு என்ன பிடிக்குமோ, நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறனோ, எனக்கு எதுவும் நல்லதோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. உங்களை மாதிரி ஒரு புருஷன் எல்லா பொண்ணுக்கும் கிடைச்சிட்டா பொண்ணுங்க வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக அமைஞ்சிடும். ஆனால் யாருக்கும் அப்படி அமையறதில்ல. ஒரு பொண்ணுன்றவ கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனை மட்டுமே நம்பி புருஷன் கையை பிடிச்சிக்கிட்டு அவன் கூட வாழறதுக்கு வந்துடுறா. அப்படி வர்ற பொண்ணை கண் கலங்காமல் பார்த்துக்கலனாலும் சரி, அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவளை நோகடிக்கிற மாதிரி யாரும் எதுவும் பேசாமலோ இல்லை அவளுக்கு எதுவும் பிடிக்காத விஷயத்த செய்யாமலோ இருந்தாலே போதும். பொண்ணுங்களோட ஆசையெல்லாம் ஒன்றும் அதிகமாக இல்லைங்க. புருஷன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். கோடி கோடியாக பணம் எல்லாம் சம்பாரிச்சு தர வேண்டாம். ஒரு ரூபாயா இருந்தாலும் பொண்டாட்டி கண்ணு முன்னாடி பொண்டாட்டியை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு வாழ்ந்தா போதும். உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வார்த்தையை நான் என் வாழ்நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருப்பேன். கடவுள்ன்றவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் நான் பார்க்குற கடவுள் நீங்கள் தான். எனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கீங்க. இந்த சமுதாயத்தில் 4 பேர் என்னைய மதிக்கணுன்றதுக்காக எனக்குன்னு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்கீங்க. இதை நான் தவறாக ஒரு நாளும் பயன்படுத்திக்க மாட்டேன். உங்கள் பேர் கெடுற மாதிரியோ உங்களுக்கு ஒரு அசிங்கத்தை உண்டாக்குற மாதிரியோ எந்த ஒரு காரியத்தையும் என் வாழ்க்கையில் நான் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன். அதுபோல் எப்பவும் நான் உங்களை விட்டு போகவும் மாட்டேன். இந்த வாழ்க்கை நீங்கள் கொடுத்தது, இதை பறிச்சுக்கவும் உங்களுக்கு உரிமை இருக்கு.
ஏய் என்னடி இதெல்லாம், ஏன் அப்படி பேசிட்டு இருக்க? புருஷனா என் கடமை எதுவோ அதை தானே நான் செஞ்சேன். சொல்ற மாதிரியே நீ என்னைய நம்பி வந்தபடி உன்னைய நான் தானே பாத்துக்கணும். ஒரு ஆண் கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் அவன் அப்பா அம்மா அக்கா தங்க சொந்த பந்தம்னு அவங்களுக்காக வாழுறான். ஆனா ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை அப்படி அமையறது இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி கல்யாணத்துக்கு பிறகும் சரி பெண் தனக்காக என்னைக்குமே வாழ்ந்துக்கிட்டது கிடையாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்பா சொல்றதையோ அம்மா சொல்றதையோ இல்ல அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றதுக்காகவோ ஒரு பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறா. அதுக்கு பிறகு கல்யாணம் ஆயிட்டாலாவது அவங்க விருப்பப்படி வாழுறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்ல. அப்பவும் மாமனார் மாமியார் புருஷன் பிள்ளைங்கன்னு அவங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறா. இதுல பொண்ணுங்க அவங்களுக்கு பிடிச்சதை எப்பதான் நடத்திக்கிறாங்க? பொண்ணுங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாளும் வாழறது கிடையாது. என் ஒய்ஃப் அப்படி இருக்கக்கூடாது. அவ வாழ்க்கை முழுக்க முழுக்க அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் அமையணும். இன்னும் நீ பெரிய பெரிய உயரத்தை அடையணும் கண்மணி. அதிவீரன் மனைவியா இதுன்னு சொல்லி எல்லாரும் என்னைய பெருமையா பேசணும். எனக்கு அது மட்டும் கொடுத்தா போதும்.
நிச்சயம் நடக்கும். நீங்களும் அந்த மாதிரி அப்படியே வந்து என்னை காலேஜ் சேர்த்து விட்டுட்டேன்னு சொல்லி என்னைய பற்றியே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அதான் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வந்து பேசினேன், சிபி ஆதித்யா, அவனை கண்டிப்பாக ஜெயிச்சே காமிக்கணுங்க. அப்புறம் இல்லைன்னா நான் உங்க மேலே கோவம் ஆயிடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரிடி, காலையில 10 மணிக்கு வந்தோம். இப்ப 11 ஆகுது. பிரேக் பெல்லே வரப்போகுது. கிளாஸுக்கு போடி.
ஏங்க ஒரே ஒரு முறை உங்களை கட்டி பிடிச்சிக்குவேன்.
என்னடி இது, எல்லாரும் வர இடம் போற இடம், என்ன பேசுற? போ உள்ள. சொன்னதை மறந்துட்டியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, புரியுதா இல்லையா?
ஆமா, ஏன் சொல்லக்கூடாது? இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க.
ஏண்டி உனக்கே முதல்ல அந்த ஃபீல் இருக்கக்கூடாது.
எதுக்கு?
இதுதான் சொன்னேன் மண்டு, காலேஜ்னா ரொம்ப ஜாலியா இருக்கும். பசங்க எல்லாரும் கிளாஸ் கட் அடிப்பாங்க, டான்ஸ் ப்ரோக்ராம் அப்படி இப்படின்னு இந்த ஒரு வாழ்க்கையே ஒரு வசந்த காலம் மாதிரி இருக்கும். அதை நீ அனுபவிக்கணும். ஆனா நீ என்ன யோசிப்ப, ஐயோ நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு யாருக்கிட்டையும் ஒட்டவும் மாட்டேன், நீ எதுலயும் நீ ஈடுபடவும் மாட்ட. சோ அதனால இப்போதுல இருந்து உனக்கும் எனக்கும் கல்யாணமே நடக்கல.
இப்போ நாம லவ்வர்ஸா?
அப்படி கூட வச்சுக்கலாம். நம்ம தான் கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணவே இல்லைல்ல, கொஞ்ச நாள் லவ் பண்ணி பார்க்கலாமா? இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. என்ன ஓகேவா?
நாம ரெண்டு பேரும் ஒரே வீட்லயே இருக்கோமே, எப்படி லவ் பண்றது?
என்னம்னா கொஞ்ச நாள் உங்க பெரியம்மா வீட்டுல இருந்து கொட்டி.
இப்போ நீங்க சமையலுக்குலாம் என்ன பண்ணுவீங்களா? நீங்க நீ விட்டு இருப்பீங்களா?
ஏய் உனக்கு லவ் பண்ணும்போது பிரிஞ்சு இருக்கிறதோட அருமை தெரியல. இவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா? சரி மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ போ கிளம்பு முதல்ல.
ஓகேடா ஆதி.
ஓகே டாவா? என்னடி டான்ற?
லவ்வரை நான் வாடா போடன்னு தான் சொல்லுவேன். என்னடா செல்லம்?
ஓகேடி அம்மா, நீ பார்த்து சேஃபா போ. பசங்க ரேகிங்லாம் பண்ணுவாங்க, ஓகேவா? அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணு. என் பொண்டாட்டி இருக்கிற அழகுக்கு எத்தனை லவ் லெட்டர்ஸ் வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஏய் என்னடா பொண்டாட்டின்னு சொல்ற?
லவ் பண்ணாலும் நீ பொண்டாட்டி தானே, அப்புறம் பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாதோ?
சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்.
அம்மோ
ஆ என்ன?
I miss you D. எதுவுமே சொல்லாம போற.
எதுவும் சொல்ல முடியாது.
ஏய் கோவக்காரி, கோவப்பட்டு போகாதடி, உன்னை அப்புறம் என்னால சமாதானப்படுத்த முடியாது.
அதான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்ல, இனிமே சமாதானப்படுத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. லவர்ஸ்குள்ள தினம் தினம் சண்டை வருமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அடிப்பாவி, ஒரு நாள் லவ்வுக்கேவா? என்னடி காலைல வேணா விடட்டுமா?
தாராளமா.
நிறைவேறாத ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிற. நடக்கட்டும் நடக்கட்டும், ஏதோ உனக்கு ஒரு காலம் வந்திருக்கு, பரவாயில்லடி. இதுக்கெல்லாம் ஒரு நாள் நல்லா வசமா வாங்குவேன்.
காலில் விழக்கூடாதா என்ன?
இல்லையே, நான் அப்படி சொல்லவே இல்லையே. பொண்டாட்டி காலில் விழுறதுல என்ன தப்பு இருக்கு? நான் தாராளமா விழுவேன். ஆனா என்ன பப்ளிக் பிளேஸா இருக்குடி, ப்ளீஸ் டி.
சரி சரி, அந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட வேணாம். சும்மா வார்த்தைக்கா.
ஏம்மா ஏம்மா, இன்னைக்குதான் உன் மையனை பார்க்க உனக்கு ஞாபகம் வந்துச்சாம்மா? இவ்வளோ நாளா என்னை மொத்தமா மறந்துட்டியம்மா. ஏம்மா சொல்லுமா, அந்த வீட்டை விட்டு நாங்கள் வெளியே வந்து எவ்வளோ நாளாச்சு? இது நாள் வர நாங்கள் என்ன எங்கே போனோம், என்ன பண்ணுறோம், எப்படி இருக்கோம்னு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை என்ன, ஒரு நாளாவது எங்களை பற்றி யோசிச்சு பார்த்துருப்பியாம்மா? சொல்லுமா.
நிப்பாட்டுடா, நிப்பாட்டு. ஏண்டா கடைசி பிள்ளை கடைசி பிள்ளைன்னு உன்னைய நான் எம்பிட்டு பாசமா என் உசுருக்கு மேலா நினைச்சு வளர்த்தேன். ஆனா இவ வந்ததும் இவ பின்னாடி வந்துட்டியடா. அப்போ உனக்கு அம்மா மேல பாசம் இல்லையா? அம்மா தான் கோவத்துல வெளியே போடான்னு உன்னை சொல்லிட்டேன். மறுபடியும் திரும்ப வந்தா அம்மா உன்னை ஏத்துக்க மாட்டேனா என்ன? ஏண்டா ஏன் அம்மாவை தேடி வரல? அவ பேச்ச கேட்டுக்கிட்டு என்னைய நீ மொத்தமா மறந்துட்டியா? சொல்லுடா தம்பி, சொல்லு. நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்காகவே எங்கிருந்து வந்தாலே தெரியல இவ. இவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு என் குடும்பமே உடஞ்சி போயிடுச்சு. அவ கெட்டவன நீ சொல்லியும் நான் நம்பாம அவளை கல்யாணம் பண்ணிக்கோடா பண்ணிக்கோடான்னு சொன்னனே, அதெல்லாம் ஏன் தப்பு தான். நீ அம்மாவால உன்னைய பிரிஞ்சு இருக்க முடியாதியா? வாயா போலாம், நம்ம வீட்டுக்கே போலாம் வாயா.
அம்மா என்னம்மா நீங்க இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? எங்க மேல உள்ள கோவம்லாம் தீர்ந்திருக்கும், எங்களை மறுபடியும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போவதான் வந்திருப்பீங்கன்னு நான் நினைச்சா நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா கண்மணியை நீங்க இன்னும் மன்னிக்கவே இல்லை போல. கண்மணி முன்னாடி மாதிரி இல்லம்மா, அவ ரொம்ப நல்லவளா மாறிட்டா.
அத்தை, ஆமாத்த, என்னை மன்னிச்சிருங்க அத்தை. நான் தெரியாதனமா செஞ்ச தப்பு இப்படி எல்லாரோட வாழ்க்கையும் பாதிக்கும்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல அத்தை. யாரையோ பழி தீர்க்க நான் என்னையே அசிங்கப்படுத்திக்கிட்டேன். கோவம், பழி, பாவம் இதெல்லாம் ரொம்ப கொடுமையானது அத்தை. இதெல்லாம் யாருக்கும் யாரும் செய்யக்கூடாது. ஒருத்தவங்க நமக்கு கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா அதுக்குரிய தண்டனையை கடவுள் அவங்களுக்கே கொடுப்பாரு. அவங்க கூட கஷ்டப்படுத்துறாங்களேன்னு நினைச்சு நாம அவங்கள கஷ்டப்படுத்த நினைச்சா அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசமே இல்லாத போயிடும் அத்தை. இதெல்லாம் நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி வர நான் எவ்வளவு மோசமானவளா இருந்தேன்னு உங்க மயன் தான் எனக்கு புரிய வச்சிருக்காரு. அத்தை, உங்க காலில் வேணா விழுந்து கேட்கறேன், என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. நீங்க தேவா, ஜோதி இப்படி யாருமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்க இவ்வளவு நாள் நரகம் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஏதோ ஆட்சி இருந்ததால கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோம். சொந்த பந்தத்தோட அருமை என்னன்னு இப்பதான் அத்தை புரியுது. ஆயிரம் தான் நம்ம கோடி கோடியே சம்பாதிச்சாலும் சொந்த பந்தத்து கூட இருக்கிறது தான் அத்தை நமக்கு சந்தோஷமே.
ஆமாம்மா, என்னைய மன்னிச்சிருமா. என்னதான் நீ என் மேல கோவப்பட்டாலும் நான் வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது. ஏன்னா நான் வந்தது தப்பு தான். 10 மாசம் பிள்ளைய சுமந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெரியவங்களுக்கு எவ்வளவு ஆசைன்னு எனக்கு ஒரு பிள்ளை உண்டான பிறகுதாம்மா தெரியுது. நானும் ஒரு தகப்பன் ஆன பிறகுதான் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேன்னு உணர்றேன். உன் பக்கத்துல இருந்து உனக்கு ஒவ்வொன்றும் நான் செய்ய வேண்டிய நேரத்துல உன்னைய விலக்கி வச்சுட்டேனம்மா. சொல்லப்போனா நீ எங்களுக்கு தண்டனை கொடுக்கல, நாங்க தான் உங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கோம். அம்மா மன்னிச்சு எங்களை ஏத்துக்கோமா, ப்ளீஸ்மா.
என்ன சாமி, என்ன என்ன இதெல்லாம்? மன்னிப்புங்கிற பெரிய வார்த்தைலாம் எதுக்கு? அம்மா பிள்ளை உறவுகிட்ட மன்னிப்பு என்ன மன்னிப்பு? சொந்த பந்தம்னா உறவுனா இப்படித்தான் சண்டை சச்சரவு வரதான் செய்யும். எல்லாத்தையும் அனுசரிச்சு வாழ்ந்தாதான்ப்பா வாழ்க்கை. எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டு வெளியே வந்தா அது சரி வராதியா?
அம்மா கண்ணை தொடமா, கண்ணை தொட முதல்ல வா. உன் மகன் உனக்கு சமைச்சு வச்சிருக்கேன், சூடா இட்லி வச்சிருக்கேன், அப்புறம் சட்னி, கார சட்னி உனக்கு பிடிச்ச மாதிரி அம்மியில நல்லா அரைச்சி வச்சிருக்கேன், வாமா.
அதே நீ சமைச்சியா? அப்ப அவ என்னடா செய்யற? ஏமா நல்லா என் மயனை வேலை வாங்குற போல இருக்கே. அத்தை இல்லத்த, நான் செய்யறேன்னு தான் சொல்றேன். அவர் தான் வேண்டாம் உட்காரு உட்காருங்கிறாரு, அதனாலதான்.
ஏமா என்ன நீனு கல்யாணம் கட்டிக்கிட்ட பொண்டாட்டியே கண்ணு கலங்காம நாம தானே பாத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கல, அதனாலதான். ஏமா என் பொண்டாட்டி இப்ப வாயு வயிறுமா இருக்கா, நீ தாத்தா பாட்டி ஆயிட்ட.
என்ன சொல்ல சொல்ற? பாட்டி ஆயிட்டனா? மணி என்னம்மா என்ன என்ன உன் புருஷன் சொல்றான்? பரவாயில்லையே, லேட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் லேட்டஸ்டா குட்டு நியூஸ் சொல்றீங்க. ஆமாத்தே, இப்பதான் ஒரு 10 நாள் தள்ளி போயிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்குலாம் இன்னும் போகலத்தே. அதனாலதான் வாந்தி மயக்கம்னு ரொம்ப முடியாம இருந்ததா சரின்னு சொல்லி இவங்க சமையல்லாம் செஞ்சாங்கத்தே. ஐயோ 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 ஐயோ, சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க, முதல்ல நம்ம வீட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி நேரத்தில் என் மருமகளை நான் தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்.
அம்மா இல்லம்மா, நாங்க இங்கேயே இருக்கிறோம்மா. எதுவும் ஒரு அவசரம்னா உங்களை வந்து அங்க பாத்துட்டு வரோம். மறுபடியும் அங்க வந்து மன கஷ்டம் ஏற்படுறதை விட தூரமாவே தள்ளியே இருந்துக்கலாமா.
அதுக்குண்டு மாசமா இருக்கிற நேரத்தில் தனியா இருக்கிறதா? அவளுக்கு திடீர்னு ஒண்ணுனா நீ என்னன்னடா பாப்ப?
அதுக்குதான் ஆச்சி இருக்குல்ல. ஏம்மா ஆச்சிக்கு உன் மேல இருந்த கோவம்லாம் போயிடுச்சு.
ஐயா, என்னை இங்க அனுப்பி வச்சதே ஆச்சி தான். ஆச்சி நம்ம வீட்டில தான் இருக்கு.
என்னம்மா சொல்ற? ஆச்சி நம்ம வீட்டுல இருக்கா? அக்கா மண்டையை போட்டுட்டு இருந்தானே ஆச்சி ஊருக்கு போயிருக்கு.
ஆச்சியோட அக்கா மண்டையை போட்டு 5-6 வருஷத்துக்கு மேல ஆகுது சாமியே. ஆச்சி அந்த மாதிரி போய் சொல்லிட்டு உன் பொண்டாட்டி மாசமா இருக்கா, நீ போய் பாரு, உன்னைய பார்க்காம உன் மவனும் மருமவளும் ரொம்ப அழுதுகிட்டு கிடக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதோட சரியம்மா நீ இங்கே இரு, நான் போய் அவங்கள பார்த்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அத்தி இந்த ஆச்சியா பெரிய பக்கலாட்டு பிளாட் வேலையெல்லாம் பாத்துருக்கு. ஏம்மா அப்ப சரிம்மா, கொஞ்ச நாளைக்கு ஆச்சி அங்கேயே இருக்கட்டும். ஆச்சியும் உன்னைய பிரிஞ்சு எவ்வளவு நாள் சிரமப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஆச்சி வருந்தானே நாங்க இங்க இருக்கோமா. இந்த ஊரு, இந்த இடம், இந்த கிராமத்து வாழ்க்கை எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஏம்மா நான் இப்ப வய வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா?
என்ன சாமி சொல்ற, வய வேலைக்கா?
ஆமாம்மா.
சரியா, உனக்கு பிடிச்சிருக்குன்னா இங்கேயே இரு. மணி, இந்த எந்த வேலையும் நீ செய்யாத என்ன, எல்லாத்தையும் தம்பி பார்த்துக்குவான். இன்னும் ஒரு 10 மாசம் அப்படியே இருந்து நல்லபடியா பிள்ளைய மட்டும் பெற்றுக் கொடு போதும். ம் சரிங்க தே. அப்புறடா பிள்ளைய நல்லா கவனமா பாத்துக்கணும். அவ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும். செலவுக்கு ரூபா வேணும்னா அம்மா கிட்ட கேட்டு விட, அம்மா உனக்கு அனுப்பி விடுறேன்.
அட்ட பாருடா, அப்ப இனி எனக்கு கவலையே இல்ல. வேலைக்கே போகாம உட்காந்து என் பொண்டாட்டிய பாத்துக்குவேன். ரூபா கொடுக்கதா என் ஆத்தாக்காரி இருக்கிய.
அதுக்காக என்கிட்டயே எல்லாத்தையும் வாங்கலாம்னு நினைக்காத. நீயும் வேலைக்கு போனாதான் உனக்கு மறுவாதி. என்ன புரியுதே? சரிங்க சாமி, வீட்டுல எதுவும் வேலை இருக்கா? மத்தியான சோறெல்லாம் எதுவும் செஞ்சுட்டீங்களே? அப்படியே எதுவும் வேலை வித்து இருந்தா செஞ்சு வச்சுட்டு மத்தியான சோறு ஆக்கி கொடுத்துட்டு போற.
ஏம்மா உன் கையால மாங்காய் சாதம் செஞ்சு தாரியா? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா.
சரிப்பா சரிப்பா, மாசமா நீ இருக்கியா அந்த புள்ள இருக்கான்னு தெரியல, மாங்காய் சோறு நீ கேக்குற.
அட யாரு சாப்பிட்டா என்ன? இந்த பாரு, அவ வயித்துல தான் புள்ள இருக்கு, என் நெஞ்சுக்குள்ள நான் என் பிள்ளைய தாங்குறோம். இப்ப நாங்க ரெண்டு பேருமே தானே மசக்கையா இருக்கோம். எதுவும் நல்லது கெட்டது செஞ்சாலும் எங்க ரெண்டு பேருக்கு தானே செய்றீங்க. அப்ப சோறுக்கு எதுவும் ஆக்கி கொடுத்தாலும் எங்க ரெண்டு பேருக்குமே கொடுங்க.
சரிப்பா செஞ்சு தரேன், போயா போயா.
செல்ல குட்டி, வாடி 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 என் கண்ணு.
மணி ரொம்ப நேரம் நிக்கிற, போய் உக்காருமா. இல்லே பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தியா?
இந்த இல்ல, அதுக்குள்ளதான் நீ வந்துட்டியே. வாங்க உக்காருங்க, ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன்.
ஆமாத்த வாங்க சாப்பிடலாம்.
குட்டி நீ சித்தா அப்படி போ, எங்க அம்மா கிட்ட ரகசியம் பேசணும்.
என்ன என்ன ரகசியம்? ஏன் அவ இருக்கும்போதே பேசினா என்ன?
இதெல்லாம் நம்ம குடும்ப ரகசியம்.
இருக்கட்டும், அதுவும் பொண்டாட்டி தானே, தெரிஞ்சுக்கிட்டுமே.
ஐயோ என்னத்த சொல்ல.
இல்லத்த பரவாயில்ல, நீங்க பேசுங்க, நான் போறேன்.
சரிட்டி, உன் மாமியார் தான் இப்படி தூரம் சொல்றாங்கல்ல, இரு.
என்னடா என்ன ரகசியம்?
ஏம்மா வரையில பண்டை எதுவும் வாங்கிட்டு வந்தியம்மா?
ஐயோ ஐயோ, ஒரு பிள்ளைக்கு அப்பனானாலும் இன்னும் இந்த புத்தி மாறல.
என்னம்மா பண்டம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா. கடல மிட்டாயி எள்ளு மிட்டாயின்னு எதுவும் பண்டம் வாங்கிட்டு வந்தியாம்மா? மவனை பார்க்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, அப்படியே வெறும் கையை வீசிட்டு வந்த.
சாமி, உன்னைய பாக்குற அவசரத்துல அப்படியே வந்துட்டேயா, எதுவும் வாங்கலையா?
போட்டியம்மா, இப்படித்தான் நீ சொல்லுவ. பண்டமே ஒன்றும் வாங்கிட்டு வரலையா? என் மேல பாசமே உனக்கு குறைஞ்சிருச்சு. ஒரு பண்டம் கூட வாங்கிட்டு வரல பத்தியா?
ஐயோ ஐயோ, இந்த வயசுல பண்டத்துக்கு ஆசைப்பட்டு அழ வர்றதை பாரு. கரெக்டா என் சொல்லல, அம்மா உன்னைய கடைக்கு கூப்பிட்டுட்டு போய் பண்டம் வாங்கி தரேன் சாமி.
சத்தியமா?
எத்தனை வயசானாலும் அம்மா பிள்ளை உறவுங்கிறத யாராலையும் மாற்ற முடியாது. வயசானாலும் அம்மாவுக்கு பிள்ளை குழந்தைதான். என் பிள்ளை எப்போ பறந்து வந்து என்கிட்ட இப்படியெல்லாம் கேட்பான்னு தெரியல.
தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி.
உங்க பேரு ஸ்டெல்லா தானே? ஆ, நீங்க கனிமொழி தானே? எப்படி தெரியும்? தெரியும். அப்பா சொன்னாரு இந்த மாதிரி அண்ணா உங்களை காலேஜ்ல சேர்த்திருக்கான்னு. ஏன் அண்ணா இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்க அப்பாவை அவர் அங்கிள்னு கூப்பிடுறாரு, நீங்க அவரை அண்ணான்னு சொல்றீங்க. மறுபடி பார்த்தா உங்க ஹஸ்பண்ட் எனக்கு மாமா தான். உங்க முன்னாடி உங்க ஹஸ்பண்டை நான் மாமான்னு கூப்பிட்டா உங்களுக்கு ஓகேவா? இல்ல இல்ல, அண்ணானே சொல்லுங்க. ம் சரி சரி, காலேஜ்லாம் போக போக பழகிடும். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. என்ன
எல்லாம் யார் இது புதுசா?
நியூ ஸ்டூடெண்ட் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க.
கடவுளுக்கு கண்ணு இருக்குன்னு இப்பதான் நான் நம்புறேன்.
ஏன் சுரேந்தர், என்னாச்சு?
வரவு எவ்வளோ நேரம் தான் ஓட்ட முஞ்சியும் உடக்கு முஞ்சியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அந்த அந்த பொண்ணை பாரு, எவ்வளோ அழகா அம்சமா இருக்குன்னு.
ஏய் ஸ்டெல்லா, எதுவும் சொல்ல வேண்டாம். ஆளை பாரு நல்லா. கிருஷ்ணன் சார் வர டைம் ஆயிடுச்சு, வரட்டும் இருக்கு. அனி சார் வந்துட்டாரு. Good morning sir.
Good morning sir.
நீ விஷ் பண்ணு சாருக்கு. ஏங்க ஏங்க நீங்க நீங்க
ஸ்டெல்லா, கிளாஸுக்கு புதுசா வந்திருக்க பொண்ணு யாருமா?
நீ உன்னை எதை கேக்குறாரு? நான் தான் நான் தான் அதான் சார்னு சொல்லு. நான் தான் சார்.
ஓகேமா, ஓகே. நேற்று கிளாஸ் எடுத்தல்லப்பா, அதுல இருந்து இன்னைக்கு டெஸ்ட். கொஞ்ச நேரம் எல்லாரும் க்ரோ த்ரோ பண்ணுங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் ஆஃப்டர் வந்து நான் டெஸ்ட் வைப்பேன். நியூ ஸ்டூடெண்ட் என்னுடைய ரூம்க்கு வாமா.
ஸ்டெல்லா ஸ்டெல்லா என்ன நடக்குதுங்க? ஏன் கனி என்னாச்சு? உங்க அண்ணா இவரு என் ஹஸ்பண்ட், இங்க சார், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ உனக்கு தெரியாதா? இது நம்மோட காலேஜ் தான். அண்ணாவும் அப்பாவும் தான் இந்த காலேஜுக்கு டீனு. என்ன சொல்ற? நம்ம காலேஜ்னா? இந்த காலேஜை என் அப்பாவும் ஹஸ்பண்ட் தான் நடத்துறாங்க. ஓ, பிசினஸ் மத்தது பிசினஸ், ஹாஸ்பிடல், காலேஜ், ஸ்கூல்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கு. உன்னை தான் வர சொல்லிட்டு போயிருக்காரு. போ சீக்கிரம். இவரு நீ அவரு ஒய்ஃப்ன்றது யாருக்கும் தெரியாது. ஏன் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. என்ன காலேஜ் வேற வீடு வேற. நானே காலேஜ்ல இது நாள் வரையும் அண்ணாவா அண்ணான்னு கூப்பிட்டதே இல்லை. அப்படி கூப்பிட்டாலும் அண்ணனுக்கு பிடிக்காது. ஆஃபீஸ் ரூம் போயிட்டு சார்னு தான் கூப்பிடணும், ஓகேவா? ஆ சரி. Excuse me sir.
Aunty,
என்ன நடக்குதுங்க? என்ன நீங்க நீ காலேஜ்ல சேர்க்கறேன்னு சொல்லிட்டு இங்க நீங்களே சாரா ஒர்க் பண்றீங்க? அப்ப இவ்வளவு நாள் ஆபீஸ் கம்பெனிக்கு போனது அதெல்லாம்?
ஏய், தேவைப்பட்டா அங்கேயும் போவேன், தேவைப்பட்டா இங்கேயும் வருவேன். ஸ்டெல்லா சொல்லலையா, இது நம்ம காலேஜ் தான்.
இங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எல்லாம் போக போக தானே புரியும். என்ன கிளாஸ் ரூம்லாம் பிடிச்சிருக்கா? இப்படி இருக்கு மாமா கொடுத்த ஷாக்கு.
ஆ நல்லாவே இல்ல.
ஏண்டி?
இந்த காலேஜ்ல நீங்க ஒர்க் பண்றீங்க, போய் சார் சார்னு.
ஏன் சார்னு கூப்பிட்டா என்ன? இவர் நான் உனக்காக தான் இந்த காலேஜுக்கே வந்திருக்கேன். நீ தான் புலம்பிக்கிட்டே இருந்த, காலேஜ்லாம் போக எனக்கு பயமா இருக்குன்னு. அதனால தான் இனி ஆஃபீஸ்க்கு வரலன்னு அங்கிள்கிட்ட சொல்லிட்டேன்.
எங்க எதுக்கு எனக்காக இவ்ளோ பண்றீங்க?
நீ ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது தானே என் கடமை. உனக்காண்டி நான் என்ன வேணா செய்வேன்டி. இப்ப என்ன, உன் பக்கத்துலயே இருக்க, உன் கூடவே இருக்க, உன் கிளாஸ் டீச்சர் வேற. நினைச்ச நேரம்லாம் என்னைய வந்து பார்க்கலாம்.
ஆ சார் சார்னு சொல்லிட்டு உங்க பின்னாடியே வாரேன்.
ஏய், அப்புறம் காலேஜுக்குலாம் வந்து சார்னு தான் கூப்பிடணும். சரி, மத்ததெல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். இப்ப நீ கிளாஸ் ரூம் கிளம்பு.
எதுவும் டவுட்னா சாரை வந்து பார்க்கலாமா?
சப்ஜெக்ட்ல டவுட்னா மட்டும் வரலாம்.
ஓகே ஓகே, நான் வரட்டுமா சார்?
ம், சரி சரி.
மாதிரி 2 நாளா ஆஃபீஸ் வரல, ஏன்னு எதுவும் இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. செல்வா, பூமாரி 2 நாளா வரல, ஏன்னு தெரியுமா?
தெரியலைங்க சார். ரெஜிஸ்டர்ல ஃபீவர்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
Okay Selva, okay thanks.
மற்ற ஸ்டாஃப் மேல இல்லாத அக்கறை என்ன இவருக்கு பூமாரி மேல? அந்த பூமாரிக்கு ரொம்ப தான் இடம் கொடுக்குறாரு. அவளை சீக்கிரம் இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும், இல்ல நம்ம வேலைக்கு ஆப்பு வச்சிருவா.
இவர்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. ஒருவேளை நாம பண்ண டார்ச்சரால அவருக்கு எதுவும் ஆயிருக்குமா? ஐயோ சிபி, ஆனா நீ ரொம்ப ஓவரா போறடா. அவளே பாவம் வாழ்க்கையே தொலைச்சிட்டு நின்னா அவளுக்கு வாழ்க்கை கொடுக்குறன்ற பேர்ல அவ கழுத்துல தாலியை கட்டி ரொம்ப அவளை டார்ச்சர் பண்ற. உன் ஃப்ரெண்டு அவசரப்பட்டு செத்து போனதுக்கு அவ என்ன பண்ணுவா? அவளை ஏன் பழி வாங்குற? மாரி சாரி, இனி நான் உன்னை எந்த கஷ்டமும் படுத்த மாட்டேன். இனி நீ தனியா கஷ்டப்படக்கூடாது.